ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவண்சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசியதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நம்ம இப்போ ஆண்டாள் திருவாடிப்பூரத்தை உத்தேசித்து நாச்சியார் திருமொழி அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அழகனுக்கு அக்கார அடிசில் சொன்ன கூடாரவல்லி பத்தி பார்க்கலாம். தாயார் சுடி கொடுத்த சுடற்கொடி தன்னுடைய நாச்சியார் திருமொழி ஒம்போதுல சிந்தூர செம்பொடியில சொல்றா. இதுக்கு முந்தி விண்ணில மேலாப்புல என்ன சொன்னா, மேகங்கள் எல்லாம் தூது விட்டா. மேகங்களை தூது விட்ட உடனே தூது போகின்றே இருந்த மேகங்கள் எல்லாம் உடனே அப்படியே மழையை பொழிஞ்சுட்டான். மழையை பொழிஞ்ச உடனே நீர்பட்ட மொட்டுக்கள் எல்லாம் செடிகள்ல மலர்ந்துடுத்து, நன்னா வேற மலர்ந்துடுத்தான். அதை பார்த்த உடனே தாயாருக்கு எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகம் அப்படியே நினைவுக்கு வந்துடுத்தான். வேங்கடமலைக்கு தூது போ விட்ட மேகங்கள் மழை பொழியவும் மலர்கள் அத்தனையும் மலர்ந்து அப்படியே எம்பெருமானோட திவ்யமங்கள விக்கிரகத்தை அவயவங்களை அப்படியே அழகு படுத்தி தாயாருக்கு நினைவுக்கு கொண்டு வந்துடுத்தோ. இன்னும் கேட்கவே வேண்டாம், ஏற்கனவே விரகதாபத்துல இருக்கா தாயார், இப்போ இன்னமும் நலிஞ்சு போயிட்டா. உடனே என்ன பண்ணினா திருமாலிருஞ்சோலை அழகரை நினைச்சுண்டுட்டா. நினைச்சிருந்த உடனே நான் வந்து உனக்கு நூறு தடை அக்கார அடிசில் சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறா. அதுவும் எப்படியா, நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்களோ அப்படிங்கிறா. இப்படியெல்லாம் தாயார் என்ன பண்ணிட்டா, நான் உனக்கு நூறு தடை அக்கார அடிசல் சமர்ப்பிக்கிறேன் எல்லாம் சொல்லிட்டா. பண்ணினா சொன்னாளே, பண்ணினாளா என்ன, அது ஒரு கேள்விக்குறியா எடுத்து. இது எப்படி அப்படின்னா, நம்ம ராமானுஜர் காலத்துல ராமானுஜர் சிஷ்யர்களுக்கு பாசுரங்கள் எல்லாம் சொல்லி ஒவ்வொன்றுத்தினுடைய ஆழ்ந்த அர்த்தங்களையும் சொல்லிகிட்டே இருக்கிற பொழுது ராமானுஜருக்கு தோணித்தான், தாயார் ஆண்டாள் எல்லாம் சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னாலே தவிர்த்து சமர்ப்பிச்சாளான்னு தெரியலையே அப்படின்னு உடனே கிளம்பினாராம். எங்கே அழகர் கோவிலுக்கு, திருமாலிரும் சோலைக்கு உடனே கிளம்பினாராம். அங்க போயிட்டு பெருமாளுக்கு நூறு தடாவில் அக்கார் அடிசில் நூறு தடாவில் வெண்ணெய் எல்லாம் சமர்ப்பிச்சாராம். உடனே அவருக்கு தோணித்தான், அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடி கொடுத்தவளாம் கோதா நாச்சியார், அவளுடைய மனசை புரிஞ்சுண்டு நம்ம போய் பெருமாளுக்கு சமர்ப்பிப்போம், ஒரு தங்க கேட்ட அக்கா அண்ணா சமர்ப்பிக்க வேண்டியது நம்ம கடமையாச்சே அப்படின்னுட்டு என்ன தொண்டர் குலத்தவராம் எம்பெருமானார் திருமாலிருஞ்சோலைக்கு புறப்பட்டு விட்டார். அங்க போய் எல்லாம் நூறு தடா அக்கார் அடிசில் நூறு தடா வெண்ணெய் எல்லாரும் சம எல்லாத்தையும் சமர்ப்பிச்சுட்டார். சமர்ப்பிச்ச உடனே அப்பா வேண்டின்றதை தங்க வேண்டின்றதை நம்ம ஆண்டாள் வேண்டின்றதை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு மனசு ஒரே திருப்தியாச்சு அவருக்கு. சரி நம்ம இதை பண்ணிட்டோம், தாயார் இதை எப்படி ஏத்துன்னு இருக்கா அப்படிங்கிறத நம்ம போய் பா தாயார்கிட்ட போய் தண்டம் சமர்ப்பிப்போம் அப்படின்னுட்டு போறார். அங்கே இருந்து உடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் வரார். வந்தா உடனே தாயார பார்த்து ஆண்டாளை பார்த்து மங்களாசாசனம் பண்றார். பண்ணின உடனே தாயார் மனசு குளிர்ந்து அப்படியே என் அண்ணாவே அப்படிங்கிறாளாம். அதுவும் எப்படி அங்க மூலவரா சே கர்ப்ப கிரகத்துல சேவை சாதிச்சுட்டு இருக்கிற தாயார் அங்கேருந்து முன்னாடி வந்து சந்தன மண்டபத்துக்கு வந்து சொன்னாளாம். சொன்ன உடனே ராமானுஜருக்கு கேட்கவே வேண்டாம், ஆ தாயார் நன்னா உகந்து ஏத்துண்டுட்டா அப்படின்னுட்டு இப்ப ராமானுஜருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே ரா ராமானுஜருக்கு எல்லாம் தீர்த்த பிரசாதங்கள் எல்லாம் கொடுத்து அவரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அன்னைக்கு தாயார் கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியில வந்து சந்தன மண்டபத்துல வந்து எப்படி ராமானுஜரை சந்தோஷப்படுத்தினாலோ அந்த தாயார் திருப்பி இன்னும் கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே போலையாம். உற்சவர் தாயார் இன்னிக்கும் கர்ப்ப கிரகத்திலேருந்து அந்த சந்தன மண்டபத்துல வந்தவ அங்க அப்படியே தான் இன்னும் இருக்காள். நம்மளே இப்போ போனா கூட போய் சேவிக்கலாம் இல்லையா? ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் மூணு பேரையும் சேர்ந்து அங்க சேவிக்க முடியும் இல்லையா? அதுதான் வாழி திருநாமத்துல சொல்ற போது பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே அப்படின்னு விட்டு சொல்றா. ஆண்டாள் காலத்துக்கு அப்புறம்தான் ராமானுஜர் இருந்தாலும் ஆண்டாள் நேர் நேர்ந்துண்ட இத திருமாலிரும் சோலை அழகருக்கு சமர்ப்பிச்சதுனால இவரை அண்ணான்னு கூப்பிட்டுருக்கா ஆண்டாள். இந்த மாதிரியான பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் இல்லையா? இந் இப்பவும் நம்ம அங்க போனா சேவிக்க முடியும். உடனே ராமானுஜர் என்ன பண்ணினாரா, உடனே தா ஒரு சிம்மாசனம் சமர்ப்பிச்சாராம். என்ன சிம்மாசனம்? கனக பூபாலராயன் அப்படிங்கிற சிம்மாசனத்தை சமர்ப்பிச்சிருக்கார் ஆண்டாளுக்கு. இப்போ இந்த நூறு தடா வெட்ட சமர்ப்பிச்சதுனால, அண்ணான்னு கூப்பிட்டதுனால அழகனுக்கு அக்கார அடிசில் சமர்ப்பிச்ச அண்ணனா ஆயிட்டார். இப்போ இப் அடுத்தது என்ன, கூடாரவல்லி அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்திருக்கா. கூடாரவல்லி அப்படின்னா என்ன அர்த்தம்? கூடாதவர்களை சேராதவர்களை சேர்ப்பதுன்னு அர்த்தம். அகடி தகடனா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவா இத. இது எப்படி அகடி தகடனா சாமர்த்தியம் பார்க்கலாமா? என்னன்னா, இப்போ தா பெருமாள் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்கார். அதுல முக்கியமா நம்ம பத்து அவதாரத்தை சொல்றோம். அப்படி அந்த பத்து அவதாரத்துல மச்ச, கூர்ம, வராகர், நரசிம்மர் இப்படி அவதாரங்கள்லாம் எடுத்திருக்கார். அப்படி இருக்கிற பொழுதோ பெருமாள் மத்ஸ்ய அவதாரம், இதுக்கு முந்தின ஹைகிரீவர் அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா? அந்த ஹைகிரீவர் அவதாரத்திலையுமே என்ன, மனித உடலும் குதிரையின் முகமும் இருக்கு. அப்போ பெருமா அந்த மனித உடல்ல குதிரையோட முகத்தை பொருத்த முடியுமோ? முடியாது. ஆனால் பெருமாள் அந்த மாதிரியும் அவதாரம் எடுத்திருக்கார். அது எப்படி, அது எதனால எடுத்திருக்கார்? தாயார் கூடையே இருந்து இந்த மாதிரி எடுக்கும்படி பண்ணியிருக்கா. அதே மாதிரி மச்சாவதாரத்தும் போதும் மீனா அவதாரம் எடுத்திருக்கார். அதுவும் எப்படி, மனித உடல், மீனுடைய வடிவம். அடுத்தது கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரத்திலையும் மனித உடம்பு, ஆமையுடைய வடிவம், இந்த மாதிரி இருக்கிற மச்ச கூர்ம வராக அவதாரம் எடுக்கும் போதும் மனித உடலும் உம் மச்ச கூர்ம வராக வராகருடைய பன்றி உருவமும் எடுத்திருக்க. அதுதான் பாசி தூர்த்து கிடந்த பார்மகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ பெருமாள் எடுத்த அவதாரம் அது. அடுத்தது நரசிம்ம அவதாரம். இப்படி ஒவ்வொரு இதுலையுமே செய்ய முடியாததை செய்ய வைக்கிறது தான் அகடி தகடனா சாமர்த்தியம், கூடாததை கூட வைக்கிறதுன்னு அர்த்தம். அதே நரசிம்ம அவதாரத்துல இன்னமும் ரொம்பவும் அதிகப்படியான விளையாடெல்லாம் விளையாடி இருக்கார் பெருமாள். எப்படி? ஹிரண்யகசிபு கேட்க பிரகலாதன் உடனே சொல்ல உடனே தன்னுடைய அவதாரத்தை தூண்ல காமிச்சார் பெருமாள். எப்படி? அப்படியே தண்டம் தூ கேட்ட மாத்திரத்துல மனித உடலும் சிங்க முகமும் கொண்டு பிடரி மயிர் குலுங்க அஹஹஹஹான்னு சிரிச்சுண்டு வந்திருக்காரு. அப்படி சிரிச்ச மாத்திர அந்த மாதிரி வந்த உடனே எதற்குமே அஞ்சா நெஞ்சம் படைத்த அந்த ஹிரண்ய கசிபு என்ன பண்ணிருக்கான், அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டானாம். இந்த மாதிரி பார்த்ததே கிடையாதே, இப்படி ஒரு உருவமும் இப்படி ஒரு சிரிப்பும் நம்ம பார்த்ததே கிடையாதுன்னு அவனுக்கே மனசு கலங்கி பயந்து அப்படியே நின்னுட்டானா, ஸ்தம்பிச்சு போய். அப்படி நின்னதும் பெருமாள் நரசிம்ம அவதாரத்துல அவனுக்கு உம் பயத்தை உண்டு பண்ணி கடும் கோபத்தோட இருந்திருக்கார். அதே பக்கத்துல இருந்த பிரகலாதனுக்கு தன்னுடைய குளிர்ந்த கடாட்சத்தை கொடுத்திருக்கார். எப்படி? ஒரு பக்கம் குளிர்ந்த, ஒரு கண்ணுல குளிர்ந்த கடாட்சம், ஒரு கண்ணுல கோபம் கொண்ட மூ கடாட்சம், கோபம் கொண்ட உருவமுமா இருந்திருக்கார். அப்படி அவ இருக்கிற போதும் நம்மளால பண்ண முடியுமோ? ஒரு பக்கம் ஒரு கண்ணுல கோபம், ஒரு பக்கத்துல கருணை, நம்மளால பண்ணவே முடியாது. ஆனால் எம்பெருமான் பண்ணிருக்கான். இந்த மாதிரி எம்பெருமான் பண்ற ஒவ்வொரு அவதாரத்திலையும் தாயார் தான் இருந்து இந்த மாதிரி பண்ணும்படியா பண்ணிருக்கா. எப்படி? நடக்காததை நடக்க வைப்பதாக, நடக்க நடக்காததை நடத்தி காட்டுறதும், செய்ய முடியாததை செஞ்சு காமிக்கிறதும், இப்படி அகடி தகடனா சாமர்த்தியத்தை எம்பெருமான் பண்ற ஒவ்வொன்னுத்துக்குமே தாயார் தான் கூடையே இருந்து எல்லாத்தையும் பண்ண வைக்கிறா. அதுதான் இந்த இடத்துல என்ன, கோதாதேவி ஒவ்வொரு இடத்துலையும் பெருமாளுக்கு கூட இருந்து இப்படி அகடி தகடனா சாமர்த்தியத்தை சேராததை சேர்த்து வைக்கும் படியான பண்றா. ஒரே சமயத்துல ரெண்டு செயல் புரியறதும் ஒரே வடிவத்துல பண்றது, சேராததை சேர்த்து வைக்கிற சாமர்த்தியமும் தாயார் பண்ணிருக்கா. இந்த மாதிரி பண்றதுதான் அகடி தகடனா சாமர்த்தியம். கூடாததை கூட வைக்கும் வள்ளி அவள், கூடார வல்லி. இப்பேற்பட்ட இந்த கூடார வல்லி இவ்வளவு தூரம் இவ்வளவெல்லாம் பண்றாளே, எதுக்கோசரம்? திருப்பாவையில சொன்னா இல்லையா, முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த முழங்கை வழிவார அந்த நெய் மேல முதக்க முதக்க அந்த நெய் சக்கரை பொங்கலை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எவ்வளவு நமக்கு ஆனந்தம் வருமோ, அதே மாதிரி சேராததை சேர்த்து வைக்கிறது. நம்ம எல்லாரும் கொஞ்சம் நெஞ்ச பாவம் பண்ணல, அவ்வளவு பாவங்கள் பண்ணியிருக்கோம். இருந்தா கூட தாயார் எம்பெருமான் கிட்ட புருஷகாரம் பண்ணி நமக்கு மோட்சத்தை கொடுக்கிறாள். அந்த முழங்கை வழிவார சக்கரை பொங்கல் இருக்கே, அது தாயார் நமக்கு பண்ற புருஷகாரம் மாதிரி. புருஷகாரம் பண்ணி நம்ம சக்கரை பொங்கலை சாப்பிட்டா எப்படி ஆனந்திச்சு இருப்போமோ அது நிமிஷத்துல போயிடும் அந்த சந்தோஷம். ஆனா நம்மளை கொண்டு போய் மோட்சத்துல ஸ்ரீவைகுண்டத்துல எம்பெருமான் கிட்ட கைங்கரியம் பண்ண வச்சு நம்மளுக்கு திருப்பியும் இந்த சம்சார சாகரத்துல கொண்டு வராத அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறா பாருங்க. அதுதான் நமக்கு ஆஹ் இன்பம், ஆஹ் ஆனந்தமான ஆனந்தம் அதுதான். அந்த பேரின்ப பெருவாழ்வு நமக்கு கொடுக்கறதுக்காக கொடுக்கறதுக்காகத்தான் நமக்கு தாயார் நம் நமக்கோசரம் பெருமாள் கிட்ட நிறைய அகடை தகடனா சாமர்த்தியங்களை செய்யறதுக்கு பெருமாளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட இந்த கோதா நாச்சியார நம்ம தினமும் சேவிச்சு அவளுடைய பிரதாபங்களை மனசுல நினைச்சுட்டோம்னா நமக்கும் ஸ்ரீவைகுண்டத்துல போய் நித்தியமா ஆனந்தமயமான கைங்கரியத்துல இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுவா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.